வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேர ஓட்டுகள். இதில் ஜாக்லினுடைய ஓட்டுகள் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது, ரொம்ப கீழே டவுன் ஆகிட்டே வராங்க. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நேற்று எபிசோடு, இன்றைக்கி என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து வச்சு பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப், லைக் இது ரெண்டும் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து சேனல் வளரும், இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோக்கள் போய் சேரும். அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா அதை கெஞ்சியும் கேட்கக்கூடாது தான், ஏன்னா நல்லா இருந்தால் பண்ணிடுவாங்க. சிலர் வந்து அப்படியே வருவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க, அதுதான். ஓகே, சரி பண்ணிடுங்க. ஓட்டிங்கோட நேற்று இதையும் கனெக்ட் பண்ணி நம்ம பேசிடுவோம். ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது வந்து Muthukumaran. நேற்று வந்தவங்க எல்லாமே என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் கூட பிக் பாஸ் வந்து கழுவி விட்டார். உங்களை எதுக்காக வர சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. வந்திருக்கவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக சொல்லணுன்னா நீங்கள் யாரும் பெட்டி எடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? புதுசாக வந்திருக்காங்கள, பழைய ஆட்களில் வந்து நம்ம சொல்கிற ஆள் தான் வந்து பெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரவீந்தருடைய மனப்பான்மை என்னென்னா, நான் சொல்கிறது தான் இங்கே நடக்கணும், என்னுடைய அந்த கேம் பிளான் தான் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி ரவீந்தர் நினைக்கிறார். அதன் விளைவாக தான் அவர் வந்து ரயான்கிட்ட பேசினது. பட் கரெக்ட் சாய்ஸ் தான். ஏன்னா ரயானுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஓப்பனாக உடச்சிட்டாரு. 2 பேர் இருக்காங்க, அவங்க 2 பேரை அடிச்சுட்டு தான் நீ மேலே வரணும் அப்படிங்கிறது. அந்த 2 பேரில் ஒருத்தர் Muthukumaran அப்படிங்கிறதும், அடுத்தது வந்து சௌந்தர்யா. சரி, அவங்கள தான் சொல்கிறாரு. இது அவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஏதோ ஒரு விதத்தில் அந்த வெளியில் நடந்ததை வந்து வந்து உளறிட்டாங்க. அதுவும் வந்து ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்கிறாரா, டே நீங்கள் வந்து நீங்கள் வந்து கெஸ்ட்டு கிடையாது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த கடைசி டைமில் வருவாங்கல்ல, ஒரு கேம் முடிகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வருவானுங்க, வந்து தங்கி இருந்துட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வரானுங்க. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இது நாக் அவுட், நீங்கள் போட்டியாளர்களாக உள்ளே வந்திருக்கீங்க, நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா 2 வாரம் நீங்கள் உள்ளே இருக்கலாம், நீங்கள் கப்பு ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்காக விளையாடுங்கடா அப்படிங்கிறது தான் போட்டு உடைச்சிருக்காரு. உண்மை தானே? எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு? அது அவங்க கப்பு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஃபைனல் லிஸ்ட்டில் உன் பேர் வருது இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சிக்காமல் ஏதோ பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் பிக் பாஸ் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டா அப்படி. இதனால் என்ன ஆகும், ஒரு சிலர் பெட்டியை கையை வச்சுருவாங்க. இதுவும் ஒரு நல்ல இது தான். சரி பார்க்கலாம். இன்னும் ஒரு மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்னா அது வந்து இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ நடக்கணும். சேதுபதி தான் வந்து யார் மேலே யாரையாவது அனுப்பி விடணும். அது அந்த கேமோட முடிவில் யார் என்டர்டெயின் நல்லா பண்ணா அப்படிங்கிறது தான்.
பார்க்கலாம். ரவீந்தர்லாம் ஓரளவுக்கு நல்லா ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் 2 நாள் இருக்குது, அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான். ஏன்னா கேம் பாதியில் இருக்கும்போது இதில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. இதுவே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அந்த மிட் வீக்கில் இதை பண்ண முடியாது, வீக்கெண்டில் தான் தெரியும் அப்படிங்கிறது தான். என்ன 2 பேர் வெளில போகிறாங்களா, அவங்க 2 பேருக்கு பதிலாக இவங்கள 2 பேரை இருக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஜெயிச்சா, இல்லைன்னா அவுட்டு தான். சரி, இப்போ ஓட்டிங்குள்ளே வந்துடுவோம். ஓட்டிங்கில் 1,37,000 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல Muthukumaran இருக்கார். விஜய் சேதுபதி இந்த வாரம் யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதை வச்சு தான் இந்த கேமில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, கண்டுபிடிக்கவும் முடியுது. ஏன்னா இப்போக்கி Muthukumaran தான் முதலிடம், ஜெயிக்க போகிறது Muthukumaran தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை எல்லார்ட்டையுமே இருக்குது. முத்துக்குமரனுக்காக ஒரு பாட்டையை உருவாக்கி ஆந்தம், அதாவது இருங்க பாய் அண்ணன் வராரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டையை ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு விரல் புரட்சி, அதில் விஜய் சார் நிற்பார்ல, அந்த மாதிரி முத்துக்குமரனுடைய இமேஜை போட்டு அதை போட்டு இருங்க பாய் அண்ணன் வராருன்னு. இந்த இருங்க பாய் அப்படிங்கிறது தெலுங்கு படத்தில் வந்த வார்த்தை, அது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் இருங்க பாய் இருங்க பாய் அப்படின்னு சொல்கிறது. அது பாலையா படத்தில் வரும்னு நினைக்கிறேன் அந்த டைலாக். அந்த டைலாக்கை ட்ரெண்டிங்கில் இருக்கிற டைலாக்கை வச்சு இந்த பாட்டை எழுதி அது ஒரு 3 நிமிஷம் போடுது யூடியூப்லேயே. Muthukumaran ஆந்தம் போட்டிங்கனாவே வருது. அந்த அளவுக்கு வெளில திரிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா யாருக்கு கொடுக்க போகிறான்னு, Muthukumaran கொடுப்பானுங்களான்றது தான் டவுட்டாக இருக்குது. ரெண்டாவது இடத்துல வந்து நேற்று வந்து அவர் விஜய் சேதுபதி சுமார் மூஞ்சி குமார் அந்த கெட்டப் தான் போட்டுக்கிட்டு இருந்தார். நல்லா கலாய் கொடுத்தாரு ஒவ்வொருத்தவனுக்கும். அதில் முக்கியமாக நம்ம இவர் ஆர்னா வந்து சொன்னார்ல, நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு. இன்னுமா இப்படி நான் அமெரிக்கா விசாவுக்காக வந்திருக்கேன், இங்கே தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒன்லைனில் அடித்த தக்லாம் நல்லா இருந்தது. பட் அதை யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. அதுதான் முத்துக்குமரனார் அப்படிங்கிறதுனால யாருமே சீரியஸாக எடுத்துக்கல, ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. இவர் மட்டும் விஷால் மட்டும் ஏதோ விஜய் ஜேடி அவர் மட்டும் நண்பான்ட்டு ஏதோ டென்ஷன் ஆன மாதிரி இருந்தால் அப்புறம் ஓகே, அது அப்படி நல்லா போச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா 17.14, 67,102 ஓட்டுகள். ஓட்டுகள் பாதிக்கு பாதி கம்மியாக இருக்குது. அவருக்கு 1,37,000னா இவங்களுக்கு வெறும் 67 தான். பட் இது அவங்களுக்கு பத்தாது அப்படிங்கிறது, ரன்னராக இருக்கிறதுக்கே பத்தாது அப்படிங்கிறது, இது எப்படி வேணாலும் மாற்றி விடலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. போன வாட்டி மணி யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட், மணி வந்து ரன்னராக வந்தது. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி யார் வரப்போகிறா அப்படிங்கிறது தெரியல. வின்னருக்குமே வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கல, மற்றவங்க ஃபேன்லாம் கோச்சிக்க வேண்டாம். ஏன்னா அன்அஃபிஷியலில் அவர் வராரு. ஆனால் ஒரு தடவை கூட முத்துக்குமரனா விஜய் சேதுபதி முதல்ல சேவ் பண்ணலங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும், புரிஞ்சுதுங்களா?
அது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, இந்த மாதிரி ஏற்கனவே இருக்க எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு Muthukumaran வேலை பார்த்தாரா, அவங்களாம் வந்து சொம்பு தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு கூட இருந்தவர், உங்கள் நண்பர் யாராவது பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவருக்கு ஆதரவாக தான் போடுவீங்க, ஓகேங்களா? அதை பிஆர் உருட்டுன்னு சொல்லக்கூடாதுங்க. ஆனால் கேமில் எப்படி இப்போ இந்த சீசன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர் வச்சுட்டு வர்றவங்க எல்லாருக்குமே கைட்டுற ஓட்டு கிடையாது, கப்பு கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, ஓகேவா? அதை தான் சொல்ல வரேன் நான். பட் அது அவங்க டேலண்ட், அவங்க பிரச்சனை, கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துட்டு போட்டும். ஆனால் ஓட்டிங் அஃபிஷியலில் இது இருக்குது, அன்அஃபிஷியலாக அவங்க என்ன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்து விஜய் விஷால் 39,648 ஓட்டுகள். திடீர்னு மேலே வந்துட்டாப்புல. எப்போ வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு டே வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க இல்லையா, உடனே வந்து அவருக்கு ஓட்டு, இப்படி தான் அவருக்கு ஓட்டு வருது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர் கடைசி இடத்துல இருப்பார், லாஸ்ட் இடத்துல இருப்பார். திடீர்னு கீழே விழுந்தால் ஓட்டுகள் விழும். தேவையில்லாத உருட்டு தான் அதெல்லாம். திடீர்னு கீழே விழுவார், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவார், ஓட்டு விழுவோம். அப்போ வீட்டிலேருந்து உள்ள எல்லாரும் வந்து அவங்க இவரை கேட்டாங்க, சொல்கிறாங்க, வீட்டிலேருந்து வந்து எல்லாம் அடித்தாங்க, அதான் மக்கள் பரிதாபப்பட்டாங்க. மக்கள் வந்து இப்போ எனக்கு கேள்வி என்னென்னா, இவர் பண்ணாததையா சொன்னாங்க? ஒன்றுமே இல்லை. சாஞ்சனா கூட ப்ளே பாய் மாதிரி பண்ணுறேன்னான்னுச்சு, சரி அதுக்கு அதை தப்பாக சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடி அந்த எழிலா நடித்தால இன்னொரு பொண்ணு குண்டா வந்து சொன்னிச்சு, அது என்ன சொன்னிச்சு? சௌந்தர்யா ஏன்டா எவ்வளோ கேவலமாக திட்டினேன்னு கேட்டுச்சா இல்லையா? நீ பண்ணது தப்பு தான், ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஸ்கோப் கொடுத்துருக்கக்கூடாதுன்னு சொன்னது தப்பா இல்லையா? ஓகேவா? உண்மையாக தானே சொல்லி கேட்குதுங்க. அது என்னமோ பெரிய தியாகி மாதிரி அவருக்கு வந்து ஐயோ அவன் பாவம், ஐயோ ஐயோ என்னையா அது அநியாயமாக இருக்குது. ஒரு மனசாட்சின்னு இருக்குது. ஒரு அதான் சொல்கிறேன்ல, அந்த பொண்ணு விருப்பம் இல்லைன்னு நீ ஒதுங்கி அந்த நடந்துருந்துருக்கணும். இந்த பக்கம் அன்ஷிதா வேணும்னா அன்ஷிதாவோடய நீ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணுமேன்னு நான் கேட்குறேன். உனக்கு அன்ஷியை ஃபஸ்ட்லேருந்தே பிடிக்குன்னா தர்ஷி எனக்கு அதை தான் பிடிக்குன்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாமேன்றேன், புரியுதா? இதுக்காக நீ ஓட்டு போடுவியா? வந்து அடிச்சிட்டாங்க அதனால் நான் ஓட்டு போடுறேன். ஏன் அந்த அறிவு வந்து அவன் நாமினேஷனில் வரப்பயே அந்த அறிவில் நீ ஓட்டு போட்டிருக்க வேண்டியதானே? என்ன உனக்கு பரிதாபம் ஆனதில்லை? என்னடா கதை கதையாக வந்து கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க எல்லாம். இது என்ன உருட்டுன்னு எனக்கும் தெரியும், பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்தது தீபக், அவருக்கும் இதே ஸ்டேட்டஸ் தான். 9.94 38,189 ஓட்டுகள். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தீபக்கு 2 நாள் கீழே இருந்தார், நேற்று என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கு ஓட்டு போட்டீங்க. நேற்று ஆனால் ரொம்ப கடைசியில் இருந்தார், ரைட்டா? கடைசியில் இருந்தார். நேற்று அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க, அதை சொல்லுங்கள்.
ஏதாவது புரட்சிகரமாக ஏதாவது பண்ணாரா? என்ன என்டர்டெயின் பண்ணார்? டான்ஸு கூட அவருக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு வரல. ரஜினிகாந்த் கெட்டப் போட்டார், அதனால் ஓட்டு போட்டாங்களா? ஒரு மனசாட்சி வேண்டாம். யார் ஒரு ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கிறாவோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க சாமி. அவர் இவர் சொல்கிற மாதிரி தான், அஞ்சி சொல்கிற மாதிரி தான். அது என்னன்னு எனக்கும் புரியல. அவர் ரஜினிகாந்த் கெட்டப் மட்டும் தான் நேற்று போட்டாருங்க. அந்த இதில் எதுக்கு ஓட்டு போட்டிங்கன்னு நான் கேட்குறேன். என்ன ரீசன்? அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ரஜினிகாந்த் மாதிரி பண்ணாருன்னு. ரஜினிகாந்த் மாதிரி பண்ணார் தான், ட்ரை பண்ணார் தான். அதுக்கு வந்து இவ்வளோ ஓட்டுகள் எத்தனை 3-4 இடம் தாண்டி மேலே வந்துட்டார். அவ்வளோ பண்ணார் அவர் விஷால்லாம், எனக்கு புரியவே இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா Jacqueline 9.67, 37,857 ஓட்டுகள். Jacqueline வந்து பிஆர் வச்சுட்டு வந்திருக்க வந்து சொன்னவன்லாம் வாங்க. மூணாவது இடத்துல இருந்தவங்க 4, 5, 6ன்னு வந்துட்டாங்க அப்படியே. இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? இதுவும் பிஆர் தான் காரணம்னு சொல்ல போகிறீங்களா? என்னமோ சொல்லிட்டு போங்க. ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஒன்று நினைக்கிறோம் இவங்க மேலே வருவாங்கன்னு, இவங்க கீழே அப்படியே போகுது. ஆனால் நேற்று சாஞ்சனா பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு. முத்துக்குமரன்ட்ட இவங்க சிஸ்டர் மாதிரி பழகுறேன்னு சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சாஞ்சனா வந்து அவன் கூட நீ சேராத, Jacqueline கூட சேராத, என்ன உனக்கு புரியவே இல்லை, சாஞ்சனா கூட சேராத, ஏதாவது கொடுத்தா அது ஒரு மாதிரி இருக்குது. முத்துக்குமரனா அவ்வளோ முத்துக்குமரன் என்னவோ பாதுகாக்கிற மாதிரி, நீ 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 ஏதாவது கொடுத்தா, நீ ப்ரெட்டு ஏதோ கொடுக்க போனது நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறதெல்லாம் அந்த உரிமையெல்லாம் Muthukumaran கொடுக்க என்னமா தெரில. அவரை முத்துக்குமரனை தூக்கிட்டு போயிட போன மாதிரியும், Jacqueline ஏதோ முத்துக்குமரன் முத்துக்குமரன் சுற்றுற மாதிரியும், அவங்க தான் அழகாக சொல்கிறாங்கள ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி. இப்போ மஞ்சரி போகும்போது கூட தான் உரிமை எடுத்துக்கிட்டார் Muthukumaran, ஏன் மஞ்சரின்னு. ஆனால் என்ன சொன்னார், அது என் சகோதரின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அது அவங்களுக்குள்ள கிளியரன்ஸு கரெக்டாக இருக்குது. நாங்கள் அக்கா அந்த சிஸ்டர் பிரதர் அப்படின்ட்டாங்கல்ல, அது சாஞ்சனா இதெல்லாம் யாருங்க உள்ளே விட்டது? திரும்ப திரும்ப வந்து நின்றுட்டு ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே வந்து நின்றுட்டு ஒய் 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 ஒய்ங்குது. இந்த ஒயில் கார்டில் எவ்வளோ பேர் மஞ்சரிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம் திரும்ப. எவ்வளோ பேர் இருக்காங்க. சும்மா வந்து நின்றுக்கிட்டு யாரை பாதுகாக்கிற நீ? ஒன்று பிக் பாஸ் என்ன சொல்லி அனுப்புகிறாரு, ஒன்றை நீ பாதுகாத்து விளையாடுன்றாரு. நீ விளையாண்டு முன்னேறுங்கிறதுக்கு நான் வந்து முத்துக்குமரனை பாதுகாக்க வந்திருக்கேன், விஜய் விஷாலை பாதுகாக்க வந்திருக்கேன். ஏன் அவனுக்கு தெரியாதா அதெல்லாம் பாதுகாத்துக்க? அதே தான் நேற்று அப்படி தான் அந்த பொண்ணு நடந்துக்கிட்டது. சுனிதாலாம் செம அது அடித்து நொறுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் பிக் பாஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணார். நீங்கள் விளையாடுங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்துங்கன்ட்டு. அதை தான் அடுத்தது வந்து அருண் அமெரிக்க, அதான் சூர்யா. ஓகே, நான் இது நல்லா தான் பண்ணார். அந்த நெஞ்சிக்குள் பெய்திருமாமலை அந்த பாட்டு இப்படி நல்லா பண்ணார். பட் என்ன பண்ணுறது, ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எவனுக்கு ஓட்டு அதிகம் யாருக்கு கம்மின்னே கண்டுபிடிக்க முடியல. அஃபிஷியலுக்கும் அன்அஃபிஷியலுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஆகுது. வார வாரம் இதில் இருக்கபடி யாராவது போவான்னு பார்த்தா அது மாதிரி இல்லாமல் வேறு ஒருத்தன் போகிறான். என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. அடுத்தது பவித்ரா. பவித்ரா இந்த வாரம் வெளில போயிடுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். அதில் வேறு ஆப்ஷனே இல்லை. தூக்குறதா இருந்தால் பவித்ராவை தான் தூக்கி ஆகணும் இந்த வாரம். ஏன்னா ரொம்ப வேறு ஒருத்தவங்க மேலே கை வைக்கவே முடியாது. இதில் வேறு 2 பேருன்னா அருண், அவனை யார் 2 பேரை அனுப்ப போகிறாங்கன்னு தெரியல. அருண் பவித்ரா மேலே தான் கையை வச்சு ஆகணும், வேறு ஒருத்தவங்க வாய்ப்பே கிடையாது. Jacqueline என்ன அப்படிங்கிற கணக்குனே தெரியல. போன வாரமும் கடைசி தான் இருந்தாங்க. ஆனால் அசையாத ஒரு இடம் 2 இடம்னு பார்த்தீங்கன்னா Muthukumaran ப்ளஸ் இவங்க தான், சௌந்தர்யா தான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ நம்ம மதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.